அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to IN World Recipes. இன்றைக்கி வீடியோ வந்து சூப்பரான நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோண்டோடு தான் இன்றைக்கி உங்களை மீட் பண்ண வந்திருக்கிறேன். என்னான்னு பார்த்தீங்கன்னா இந்த காலத்துக்கு இந்த டிசம்பர் மாதத்துக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான ஒரு வீடியோ உண்டு. உங்களுக்கு வந்து இந்த மந்தில் நீங்கள் இந்த ரெசிபியை செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லாவே சேல் ஆகும். எந்த வித இதுவுமே சந்தேகப்படவானா நல்லாவே சேல் ஆகக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஈஸியான மிச்சம் இதுக்கு Ingredient's தேவையும் இல்லை, சூப்பராகவே செஞ்சு கொள்ளையிலும் பார்க்குறதுக்கும் நல்லாவே பசந்தாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மந்தில் இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து இதை சூப்பராகவே சேல் பண்ணி கொள்ளையிலும் நீங்கள் வந்து கேக் ஷாப்புக்கு அதே மாதிரி கெஃபேஸ்க்கு எல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதை நல்லாவே சேல் பண்ணிக்கொள்ளையிலும். அப்படி இல்லாமல் உங்களுக்கு ஃபங்க்ஷன், பர்த்டே பார்ட்டி எதாக இருந்தாலுமே உங்களுக்கு இந்த ரெசிபியை செஞ்சு கொடுக்கலும் உங்களுக்கு ஆர்டர்ஸ்க்கு செஞ்சு கொடுத்துக்கொள்ளவும் மேலும் நல்லாவே ஈஸியான ஒரு ரெசிபி உண்டு. இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா சீப்பாகவே செஞ்சுட்டு நிறைய லாபம் வந்து உங்களுக்கு எடுக்கலும். இப்போ வாங்க இந்த வீடியோ எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டாக இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு பேன் எடுத்திருக்கிறேன். அதில் வந்து நான் ரவை சேர்த்துக்கொள்கிறேன். ரவையை சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சம் நல்லா வறுத்து கொள்ள வேணும். இப்போ உங்களுக்கு விளங்கியிருக்கும் இது வந்து ரவை லட்டு தான் அப்படின்ட்டு. ஆனால் ரவை லட்டாக இருந்தாலுமே இதை வந்து நல்லா சூப்பராகவே ரவைன்ட்டு விளங்காத வகையில் நல்லாவே ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட் நல்லாவே சீப்பான ஒரு ரெசிபி ஒன்று தான். உங்களுக்கு வந்து மிச்சம் காஸ்டெல்லாம் போகாது. ஆனால் லாபம் வந்து நல்லாவே எடுக்கலும். இந்த ரெசிபியை வந்து நீங்கள் இந்த மாதம் இல்லை நீங்கள் எப்பயுமே செஞ்சு கொடுத்துக்கொள்ளையிலும் நல்லாவே சேல் ஆகும். ஸோ அதனால் வந்து இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் வேறு நாளைக்கு செய்கிற ரவை லட்டு மாதிரி இல்லை, நல்லாவே சீப்பாக இதை செஞ்சு கொள்ளையிலும். ஸோ அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் வந்து இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து கொள்கிறேன். அதோடு வந்து நீங்கள் கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகுற மாதிரி வரக்கொள்ள நீங்கள் இறக்கி கொண்டால் போதும். ஏன்னா நாங்கள் வந்து இதை வறுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணாமல் தான் எல்லாமே செஞ்சு கொள்ள போகிறோம். ரவையை நாங்கள் வறுத்து எடுத்துட்டோம். அது லைட்டாக கொஞ்சம் ஆற விட்டதுக்கு அப்புறம் இந்த மாதிரி கிரைண்டரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் எங்களுக்கு வந்து இந்த ரெசிபி வந்து எதால் செஞ்சிருக்கி அப்படின்றது வந்து விளங்காமே இருக்கும். ரவையால் செஞ்சோமா எதாலன்றது வந்து விளங்காது. சில பேர் வந்து கேட்பாங்க அரிசி மாவுலையா செஞ்சிருக்கி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு விளங்காத வகையில் நாங்கள் இதை செஞ்சு கொள்ள வேணும். அப்போ தான் இதுக்கு வந்து நல்லாவே இருக்கும். ஸோ அதனால் இதை வந்து நான் நல்லா அரைச்சி எடுத்துக்கொள்கிறேன். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லாவே தூளாக வேணும். அந்த ஏற்கனவே சின்னதாக தான் இருக்கும் ரவை. ஆனாலும் இதை வறுத்துட்டு இந்த மாதிரி நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்து நான் வந்து இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கொள்கிறேன். எப்பயும் போல் அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் தாரேன், அது வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து எந்த அளவுக்கு ரவை எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு நீங்கள் சீனியும் எடுத்துக்கொள்ள வேணும். இப்போ சீனியையும் வந்து நாங்கள் இதில் போட்டு அரைச்சி எடுத்துக்கொள்கிறேன். நான் ரவையை அரைச்சிட்டு இப்போ சீனியையும் வந்து நல்லாவே பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கொள்ள வேணும். இதுக்கு நீங்கள் ஐசிங் சுகர் யூஸ் பண்ணாலும், ஆனால் ஐசிங் சுகரை விட இந்த மாதிரி சீனி எடுத்து நீங்கள் ஒரு 2 சுற்றி சுற்றி எடுத்தீங்கன்னா போதும்.
ஐசிங் சுகர் வந்து நல்லாவே மாவு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் சீனி எடுத்து இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து இது ரெண்டையுமே ஒன்றா சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு விஸ்கை வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து நாங்கள் மணத்தூள் வந்து சேர்க்குறேன். நான் மணத்தூள் வந்து ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் தாரேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. மணத்தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு அப்போ வந்து எங்களுக்கு இதில் ட்ரெடிஷ்னல் டேஸ்ட் ஒன்றும் வரும். ஸோ அதனால் மணத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இல்லாட்டி உங்களுக்கு மணத்தூள் இல்லாட்டி 2 ஏலக்காவை நீங்கள் சீனி அரைக்க போக்குள்ளே 2 ஏலக்காவை அதிலே போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து இதுக்கு நெய் சேர்த்துக்கொள்கிறேன். நெய் வந்து 3 டேபிள் ஸ்பூன் இந்த மாதிரி சேர்த்துக்கொள்கிறேன். நெய் சேர்க்கக்குள்ள வந்து நீங்கள் வீட்டுக்கு நீங்கள் இது எடுக்கிறதா இருந்தால் நெய் கூட சேர்த்தேன்னு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் business க்கு செஞ்சு கொள்கிறேன்டா நெய் வந்து நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்டா நெய் வந்து கொஞ்சம் கோஸ்ட்டாக இருக்கிறதுனால நாங்கள் இதில் லாபம் எடுக்க வேண்டியனால நீங்கள் எல்லாமே Ingredient's பார்த்து சீப்பாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து இதுக்கு ஃப்ரெஷ் மில்க் சேர்த்துக்கொள்கிறேன். ஃப்ரெஷ் மில்கை வந்து சூடாக்கி ஆற வச்சு தான் நீங்கள் சேர்க்க வேணும். அப்படி இல்லாட்டி எங்களுக்கு வந்து அம்பேவேல இந்த மாதிரி பிராண்ட்ஸில் வந்து எங்களுக்கு ஹைலண்ட் இது மாதிரி இருக்கி ஃப்ரெஷ் மில்க் வந்து வெனிலா ஃப்ளேவரில் எங்களுக்கு 200 ml packet கிடைக்கும். அதையுமே உங்களுக்கு இதுக்கு சேர்த்துக்கொள்ளையிலும். சேர்த்துட்டு அதையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நீங்கள் மில்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நாங்கள் இந்த மாதிரி ஒரு க்ளவுஸை போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நாங்கள் இது வந்து ஹைஜீனாக செய்ய வேணும். ஏன்னா நாங்கள் சேல் பண்ணுறதுக்கு செய்கிற சுட்டி. ஸோ அதனால் இந்த மாதிரி க்ளவுஸை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் போதான்ற மாதிரி அந்த குழி பிடிக்கக்குள்ளே போதான்ற மாதிரி விளங்கிச்சின்னா இன்னும் கொஞ்சம் மில்கை நீங்கள் சேர்த்துக்கோங்க. லைட்டாக நல்லாவே அது ஸ்டிக்கியாக இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்துச்சுன்னா உங்களோட மில்க் வந்து போதும்னு அர்த்தம். ஸோ அதனால் மில்க் வந்து ஒரு 100 ml மாதிரி எடுத்துக்கோங்க. அது தாராளமாக போதும் இந்த ரெசிபியோட அளவுக்கு. இப்போ நான் வந்து எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொண்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து ஒரு அளவுக்கு நாங்கள் செய்ய வேண்டியனால உங்களோட அளவுக்கு எடுத்துக்கொள்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூனை வச்சு ஃபுல்லாக நான் அதால் ஒன்று எடுத்து இந்த மாதிரி குழி பிடிச்சிக்கொள்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி உருண்டை பிடிக்க போக்குள்ள உங்களோட விருப்பம் மாதிரி செஞ்சுக்கோங்க. நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் தான் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அது பெருசு சின்னதாக்கி கொள்வது உங்களோட விருப்பம் தான். அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு ட்ரேக்கு மேலே இது எல்லாத்தையும் வச்சுக்கொள்கிறேன். குழி பிடிச்சதுக்கப்புறம் இது நல்லாவே நல்லா ஹை ஆவிரும். ஸோ அதனால் வந்து எங்களுக்கு அதுக்கப்புறம் வந்து இது உருண்டை வந்து நல்லா இதாகும் அப்படின்ற பயமெல்லாம் தேவையில்லை. ஏன்டா இதில் நாங்கள் உருண்டை பிடிச்சோடனே நல்லாவே வந்து இது நல்லா ஹை ஆவிரும். ஸோ அதனால் அது பிரச்சனை இல்லை. உருண்டையெல்லாம் வந்து இந்த இதாகவே போகாது, எல்லாமே தூளாவி எல்லாம் போகாது, நல்லாவே இதாவிரும், நல்லா செட் ஆவிரும். ஸோ அதனால் நாங்கள் நெய்யும் சேர்த்துருக்கிறனால நல்லாவே எல்லாமே பிடிச்சி ஒரு ஓரமாக எடுத்து வச்சிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் மில்க் சாக்லேட் 100 கிராம் எடுத்திருக்கிறேன். மில்க் சாக்லேட் எடுத்து இந்த மாதிரி நல்லாவே சின்னதாக சாப் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு இதுக்கு குக்கிங் சாக்லேட், டார்க் சாக்லேட்டும் யூஸ் பண்ணிக்கொள்ளையிலும். நான் வந்து குக்கிங் சாக்லேட்டில் மில்க் நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறேன். மில்க் சாக்லேட் எடுத்து இந்த மாதிரி நல்லாவே சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நாங்கள் மெல்ட் பண்ணி எடுக்க வேணும். மெல்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கொண்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். அப்போ எங்களுக்கு மெல்ட் பண்ணுறதுக்கு லேசி. இந்த மாதிரி சில்வர் டிஷ் ஒன்றில் நீங்கள் இதை போட்டு மெல்ட் பண்ணிக்கோங்க. சில்வர் டிஷ்ஷில் போட்டிங்கன்னா சூப்பராகவே எங்களுக்கு மெல்ட் ஆகி வந்துடும். இப்போ அதை நான் மெல்ட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்துட்டு இதுக்கு மேலால் நாங்கள் பிடிச்சிருக்கிற உருண்டைக்கு மேலால் இந்த மாதிரி கொஞ்சம் சின்னதாக டெக்கரேட் ஒன்று பண்ணிக்கொள்கிறேன். உங்களுக்கு அது எப்படி விருப்பமோ பண்ணிக்கோங்க. ஆனால் இது வந்து நல்ல பசந்த வரைக்கும் எப்படின்னு கூட விளங்காது. பார்க்கக்குள்ளே சின்னவங்களும் எடுக்கிற மாதிரி இருக்கும். நல்லாவே சேல் ஆகக்கூடிய ஒரு ரெசிபி உண்டு. ஈஸியாகவே எங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். இப்போ நான் இதுக்கு மேலே இது பிளெயினாகவே வைக்காமல் கொஞ்சமாக நட்ஸ் வந்து நான் இதுக்கு சேர்த்துக்கொள்கிறேன். கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி நட்ஸை வந்து கொஞ்சம் சாப் பண்ணிவிட்டு நான் இதில் சேர்த்துக்கொள்கிறேன். உங்களுக்கு ஸ்ப்ரிங்கிள்ஸ் இருந்துச்சுனாலும் சேர்த்துக்கொள்கிறேன். நான் ஒன்று ஒன்றுக்கும் ஸ்ப்ரிங்கிளும் அதோட வந்து இந்த சாப் பண்ணின இதையும் சேர்த்துக்கொள்கிறேன், நட்ஸையும் சேர்த்துக்கொள்கிறேன். உங்களுக்கு இதுக்கு பிஸ்டா சேர்த்துக்கொள்ளையிலும் அந்த மாதிரி ஒன்றொன்றையும் சேர்த்துக்கொள்கிறேன். நான் வந்து மல்டி கலர் ஸ்ப்ரிங்கிள் இதில் சேர்த்துக்கொள்கிறேன். உங்களுக்கு சாக்லேட் ஸ்ப்ரிங்கிள் உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை வந்து உங்களோட டெக்கரேஷனுக்கு எப்படி உங்களுக்கு விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட லட்டு எல்லாமே ரெடி ஆகிட்டு இதுக்கு மேலே நான் சாக்லேட்டும் போட்டு ஸ்ப்ரிங்கிள்ஸ் அதோட வந்து நட்ஸ் எல்லாம் போட்டு சூப்பராகவே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ இது வந்து ட்ரை ஆக வேணும். நல்லா ட்ரை ஆகுறதுக்கு கொஞ்சம் வச்சுக்கோங்க. இது நல்லாவே சாக்லேட் வந்து மேலால் ட்ரை ஆகினதுக்கு அப்புறம் நல்லா செட் ஆகிடும். எங்களுக்கு ஈஸியாகவே செய்யக்கூடிய நல்ல ஒரு ரெசிபி உண்டு. நீங்கள் வந்து சின்னவங்க வந்து பார்த்தோன்னே ஆசைக்கு வந்து எப்படியுமே சேல் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் கட்டாயமாக செஞ்சு பாருங்கள். இப்போ நான் வந்து இது எல்லாத்தையும் சும்மா வைக்காமல் இந்த மாதிரி சின்ன மினி கப் கேக் லைனர்ஸில் வந்து நான் வச்சுக்கொள்கிறேன். நான் வந்து ரெட் கலர் இதுக்கு நல்லா வெட்டி கொடுக்கும்ன்றனால ரெட் கலரை நான் சூஸ் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து நான் இது வந்து ப்ரௌனி பாக்ஸை விட கொஞ்சம் சின்ன பாக்ஸ் உண்டு. இதில் வந்து 2 பால்ஸ் வந்து வச்சுக்கொள்ளையிலும் இந்த மாதிரி நீங்கள் 2 வச்சுக்கொள்ளையிலும் அதோட வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு ப்ரைஸை வந்து உங்களுக்கு போட்டுக்கொள்ளையிலும். அதோட வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டோனட் பாக்ஸ். டோனட் பாக்ஸில் வந்து எங்களுக்கு 4 இந்த பால்ஸ் வச்சுக்கொள்ளையிலும். இந்த மாதிரியும் உங்களுக்கு செஞ்சு உங்களுக்கு இந்த மாதிரி சேல் பண்ணிடலும். பசந்தா வந்து உங்களுக்கு டெக்கரேட் பண்ணி இப்படி வச்சு உங்களுக்கு கொடுத்துக்கொள்ளையிலும். நீங்கள் இந்த மாதிரி ஸ்வீட் செய்கிறேன்டா டோனட் பாக்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. இதில் வந்து இந்த மாதிரி 4 பால்ஸை வச்சுட்டு உங்களுக்கு கொடுக்கலும். நீங்கள் வந்து ஸ்வீட்ஸ் கடைகளுக்கு கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் ஸ்வீட்ஸ் செஞ்சு ஸ்வீட் கடைக்கு கொடுக்குறதா இருந்தால் நார்மலாகவே உங்களுக்கு கொடுக்கலும். அவங்க வந்து பிளேட்டில் வச்சு டிஸ்பிளேயில் வச்சுக்கொள்வாங்க. அவங்க டிஸ்பிளேயில் வைக்கக்குள்ள பார்க்குறதுக்கு பசந்தாகவும் இருக்கும். அப்போ வந்து எப்படியுமே எடுக்காமல் யாருமே எடுக்காத ஆளே இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு பார்க்குறதுக்கு பசந்தாக இருக்கும். நாங்கள் வந்து ரவையில் செஞ்சன்ற எந்த வித இதுவுமே இருக்காது. ஏன்னா நாங்கள் ரவையை நல்லா அரைச்சி எடுக்கிறனால யாருக்குமே விளங்காது இது ரவையில் தான் செஞ்சிருக்கு. சில பேர் யோசிப்பாங்க வந்து அரிசி மாவில் செஞ்சதா இது அப்படின்னும் யோசிப்பாங்க. ஸோ அதனால் இதை கட்டாயமாக ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியான ரெசிபி உண்டு, நல்ல ப்ராஃபிட் எடுக்கலும். அதனால கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு மிச்சமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். செலவே இல்லாத ரெசிபி ஒன்று கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye from my in World Recipes. Thank you so much for வாட்சிங்.